உரிமையை தட்டி கேட்டு அரெஸ்ட் பண்றதா நாங்க யார்கிட்ட போய் உரிமையை கேட்கறதுன்னா வேண்டிய கேட்டு எங்களுக்கு பதினஞ்சு சொல்லு மாறுதட்டி சொல்லலாம் வட பெரிய உப்பளம் மாணவர் உப்பளம் கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்துல நடந்துட்டு இருக்கு யார் என்ன சொல்லி அவர் செய்யறாரு தெரிய மாட்டேங்குது இல்ல இவர் தான் எங்களை பழி வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு முப்பதாயிரம் கிலோ லொரிய வந்து ஒரு பெண்களால வந்து ஏத்த முடியாது அது இம்பாசிபிள் அதை வந்து கட்டாயமா வந்து பெண்களை வந்து ஏத்தி தான் ஆகணும் வேணா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டையம் வந்து எங்க பொம்பளையாக்களை வந்து அடிமத்தனத்தோட இவங்க செஞ்சிருக்காங்க அதே இடத்துல இப்போ போய் பாருங்க அந்த ஃபேக்டரிக்க வேலை நடக்குதாண்டு ஃபேக்டரிக்க என்ன செய்யணும்னு இருக்கா போய் பாருங்க வவுனியா நகரில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுக்கு சரியான ஒரு வேலைகள் வந்து நாலாந்தம் கிடைக்கிறது இல்லை பார்த்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு எங்களை வெளியே அனுப்புகிறது இது மூணு மாதமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது இப்போ போன ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தார் அதுக்கு முன்ன ஒரு தமிழ் மேனேஜர் இருந்தார் அப்போல்லாம் அந்த காலகட்டமடைம் ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நடந்ததே இல்லை இப்போ புதுசாக ஒரு மேனேஜர் வந்ததுக்கப்புறம் போல் ஜாழ்ப்பாணத்து மேனேஜர் அவர் வந்ததுக்கப்புறம் போல் அவர் யாரோட பேச்சை கேட்டு அவர் என்ன செய்கிறான்னு தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு வந்து பயங்கர சர்வ அதிகாரம் மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் இருக்காரு பெண்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தரக்குறைவா கதைக்கிறது அப்புறமா அவருக்குரிய ஆட்களை மட்டுமே அவருக்கு ஒரு அவரோட சோனுக்களை வந்து வச்சுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டுக்கு தக்கன எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருக்காரு அவர் யார் என்ன சொல்லி அவர் செய்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது இல்லை இவர் தான் எங்களை வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு எங்களுக்கு முறைப்படி இப்போ கூட எங்களே உள்ள கூட்டிகிட்டு போனாங்க சந்திரகுமார் எம் வந்திருந்தார் கதைக்கிறதுக்கு அப்போ எங்களை உள்ளே கூட்டிட்டு போயிட்டு அவர் அவரோட குற்றத்தை தான் வைக்கிறார் இல்லையா சரி ஓகே உங்களுக்கு நாங்கள் ஏதாவது நாங்கள் செஞ்சு தருவோம் எதுவுமே பயப்பட வேணாம் நான் உங்களை பார்ப்பேன் நாங்கள் அப்படியான்னு இல்லாமல் நான் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன் நீ மம்பட்டி களைவெடுத்துட்டு போனீங்க உங்களோட ஆக்கள் உப்பு களைவெடுத்திங்க ம மம்பட்டி பூடி களைவெடுத்திங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்ணுறாங்க கூடியவர் கேவலமாக அதான் உப்பளத்தில் வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமாக இவர் வந்து எங்களை பார்க்குறாரு அடுத்தபடியாக வந்து ஒரு முப்பதாயிரம் லொரி முப்பதாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால் வந்து ஏற்ற முடியாது அது இம்பாசிபிள் அதை வந்து கட்டாயமா வந்து பெண்களை வந்து ஏத்திதான் ஆகணும் ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா வந்து எங்களை பொம்பளையாக்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சிருக்காங்க அடுத்தது என்னொரு கோரிக்கை அடுத்தது என்ன இப்ப வேற வேற இடங்கள்ல வந்து நம்ம குடும்பங்கள்ல யாராவது இறந்து போயிட்டாலோ இல்லை இதை ஏதாவது செஞ்சாலோ நம்மளுக்கு ஒரு போதிய ஒரு ஊதியம் பத்தாயிரமா இருபதாயிரமோ இல்ல ஒரு ஐம்பதாயிரமா தருவாங்க ஆனா எங்க குடும்பத்துல யார் இறந்தாலும் நாங்க தான் வசூல் பண்ணி காசு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ போட்டு பஸ்ஸுக்கு காசு பிடிச்சி அந்த பேனர் அடித்து அங்கே தேசிய உப்பளம் சொல்லி நாங்கள் போட்டு எங்கள் மக்கள் அந்த எங்கள் சொந்தத்தோட இறப்புக்கு நாங்கள் போயிட்டு வரணும் அவ்வளவுத்துக்கு ஒரு கேவலம் கட்டத்தனமான ஒரு கேடு கட்டத்தனமான மார்த்தட்டி சொல்லலாம் வடமாகாணத்திலேயே பெரிய உப்பளம் மாணவர் உப்பளம்னு கேடு கட்ட செயல் இந்த உப்பளத்தில் நடந்துட்டு இருக்கு இதை வந்து தயவு செய்யுது இதை பார்க்குறவங்க யாரா இருக்கலாம் இல்லை பெரியவங்க யாரா இருக்கலாம் வந்து இத தட்டி கேட்டு இதை வந்து ஒரு இப்படி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு நீங்க கொண்டு போகணும் அதான் எங்கட கோரிக்கை மூன்று பேர் தான் குலப்பவாதி அந்த மூன்று பேரே மேரேஜ் பண்ண சொல்லி கூட சொல்லி இருக்கீங்க உரிமையை தட்டி கேட்டு அரஸ்ட் பண்றது அப்ப நாங்க யார்ட்ட போய் உரிமையா கேக்குறத அவட்டியே கேட்டு எங்களுக்கு பதில சொல்லுங்க ஆனா நாங்க மட்டும் இல்லை இந்த அவ்வளவு சன நிக்குது நீங்களே மீடியால பாக்கலாம் தானே எவ்வளவு பேருக்கு ஒத்துழைப்பு அதுக்கு அது விருப்பம் இல்லையா நீங்க சொல்லுங்க எல்லாருக்கும் பிரச்சனை அப்ப அதை நாங்க ரொம்ப கேட்கறது நான் ஜீயம்ட்டு நேரடியா கேட்டேன் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு எங்களுக்கு ஒரு முடிவெடுங்க கூட்டம் எடுங்க இது வரைக்கும் என்ன கூப்பிட்டு அவர் சந்திக்க இல்லை ஆஹ் வலைய நம்பர்னா நூறு ஒன்பது வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வேலை ஆஹ் பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு வந்த நம்பர்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ் அந்த ரிசல்ட்ஸ் இந்த அதை அதை கூட நான் சைட் பண்ணி தான் விட்டு போட்டு இருந்தேன் நான் சரி போறவே போட்டு போய் இன்றைக்கு எங்களை சொல்லி நம்ம படுத்து நடந்த நாங்க அங்க பின்னுக்கு இருக்கிறோம் முன்னுக்கு இருக்கிறோம்னு சொல்லினா அதே இடத்துல இப்ப பாருங்க அந்த ஃபேக்ட்ரிக்கு வேலை நடக்குதான்னு ஃபேக்டரிக்கு என்ன செய்யணும்னு இருக்கா பாருங்க ஆஹ் அப்ப இதுகளை நாங்க தட்டி கேட்டோன்னு நாங்க அப்படியான ஆகல அவங்க தெரியலாம் எல்லாரும் தாங்களா நாங்க மட்டும் இல்ல எங்களை வந்து கூடுதலான ஆக வேண்டவே ஒரு செய்வம் நாங்க வேலை எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும் வேலை இல்லையான்னு சொல்லா மட்டுப்படுத்தியாது அப்படி இல்லையான்னு அவ கொண்டு இவ்வளவு நம்பர்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும் இல்லாடி நாங்க வேற ஃபேக்டரிக்கு அன்னைக்கு போகல அது எங்கட வயது சரி

பிஆர் செஞ்சிதா அங்காத செஞ்சிதாங்க வந்து சரிகானமாයි கஷ்டப்படுது. நானா உப்பு விளைஞ்சிட்டண்டா அதுக்கு அதுக்கு ஒரு 1400 ரூபாய் தருவீங்களா? 1400 ரூபாய் 1437 இல்ல சாப்பாடு காசு தருவீனா

சரிப்ப ஒரு தொழிற்சங்கமாகறது என்னால் ஆன நான் செய்வேன் சரி போராட்டத்தை நான் எப்போயும் ஆகுறது செய்யலாம் என்னால் இன்னும் எங்களோட மட்டத்தில் இதை கொண்டு போகிறாங்க என்னால் ஆன முயற்சியும் நான்